Happy new year.
Yeah, okay, ready?
இவர் ரொம்ப பேச போறாரு. ரோலிங் தான், இருங்க.
இரு, ரோலிங்கா?
ரோலிங்.
VANAJA VIEWS சார்பாக விஷ் ஹாப்பி நியூ இயர் அவங்களோட லவ்வபிள் ஒன்ஸ் எல்லாருக்கும்.
சப்ஸ்கிரைப் போயிடுச்சு.
நான் சொல்றேன். அப்படி இல்ல இல்ல, நான் வந்து ஒரு அவங்களோட நேஷனல் ஆந்தம்ல நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அம்மி அம்மி அம்மி
அருந்ததி முகம் பார்த்து குலமகள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்
கொலமகள் வீட்டுக்குள்ள
கொலமகளா?
கொலமகன்.
இந்த நேஷனல் ஆந்தம் பாடிக்கிட்டு நான் ஸ்டார்ட் பண்றேன். வியூவர்ஸ் எல்லாருக்கும் நல்ல ஒரு நியூ இயர் வாழ்த்துக்கள் ஆரம்பிக்கிறேன். Mettioli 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 Mettioli.
கெட்டி மேல முடிஞ்சு விடும், நாகசுரம் நடந்து விடும், என் குலமகள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் சீதனம் வெட்டி வெட்டி ஓடி.
டேரக்டரே வந்துட்டாரு.
நம்ம வனஜா வியூஸோட பிஹாஃபா எல்லாருக்குமே new year wishes. Be happy and stay safe.
அம்மா VANAJA VIEWS நேயர்களுக்கு என்னுடைய நியூ இயர் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
Happy new year.